இப்போ நம்ம வீடுகள்லாம் செல்வங்கள் அதிகரிக்கணும், நாங்கள் வருமானம் உயரணும், எங்களுக்கு பொருளாதார வசதியோட மதிப்புமிக்க வாழ்க்கை நாங்கள் வாழணும், செல்வாக்கோட நாங்கள் இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். கடன் தொந்தரவு எல்லாமே நீங்கன்னு சொல்லி பாடுபடுவோம், எல்லாருக்குமே ஆசை இருக்கும். அப்படின்னா நீங்கள் சுக்கிர ஹோரையை பயன்படுத்திக்கோங்க. வெள்ளிக்கிழமையில வெள்ளிக்கிழமை சீக்கிரமா எந்திரிச்சு குளிச்சுட்டு சுக்கிர ஹோரையில உங்க வீட்டு பூஜை அறையில விளக்கேற்றணும். மகாலட்சுமி தேவி படத்துக்கு சந்தன குங்குமம் வைக்கணும். மகாலட்சுமி தேவி படம் எப்படி தான் இருக்கணும்? உங்க வீட்டுல பச்சை கலர் சேலை கட்டிய மகாலட்சுமி தேவி படத்தை வச்சிருங்க. வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில விளக்கேத்திட்டு வெளியில நிலைவாசல் படியில 2 அகல் தீபம் நல்லெண்ணெய் தீபம் ஏத்தணும் கண்டிப்பா. சுக்கிர ஹோரையில வெள்ளிக்கிழமை அன்னைக்கு யார் வீடுகள்ல வெளி நிலைவாசல் படியில விளக்கு எரியுதோ அந்த வீடுகள்ல மகாலட்சுமி ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துருவாங்க. விளக்கெரிஞ்ச வீடு வீணாய் போனதா சரித்திரமே கிடையாது. மகாலட்சுமி தேவியோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். உங்க வீட்டுக்குள்ளேயும் தங்கிருவாங்க. வாரம் வாரம் இப்படி செய்யுங்க, வருமானம் அதிகரிக்கும். நீங்க வேற லெவல்ல பெரிய லெவல்ல மாறிடுவீங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்க உழைப்பை அதிகரிச்சு பொருளாதார வசதி அதிகரிச்சு கடன் தொந்தரவு எல்லாம் நீங்க பார்க்கவே சூப்பரா மாறிடுவீங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. இன்னொன்று என்னன்னா, இந்த வெள்ளிக்கிழமை காலை 6 to 7க்குள்ள உப்பு உங்க வீட்டுக்குள்ள வரணும். அதனால முதல் நாள் இரவே உப்பை வாங்கி வச்சிருங்க வெளியில. காலையில 6 to 7 உப்பை வீட்டுக்குள்ள கொண்டு வந்து உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு பவுல்ல கொட்டி வச்சுட்டு மிச்ச உப்பை வந்து உப்பு ஜாடியில கொட்டி வச்சுட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியே போற்றின்னு சொல்லி ஒரு 18 தடவை சொல்லுங்க. விளக்கேத்திக்கிட்டே ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியே போற்றின்னு சொல்லி 18 தடவை சுக்கிர ஹோரையில வெள்ளிக்கிழமை இது மாதிரி செய்யுங்க. கண்டிப்பா அந்த மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துருவாங்க. பெரிய லெவல்ல நீங்க பெரிய பணக்காரங்களா மாறிடுவீங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். இது மாதிரி வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை செஞ்சுக்கிட்டே இருங்களேன், உங்களுக்கே தெரியாது ஒரு நாள் மிகப்பெரிய பிரம்மை போட்டும் வாழ்க்கையில பிரம்மாண்ட வாழ்க்கையில போய் இருப்பீங்க நீங்க. Thank you friends.